ரெண்டு கப்பில் தண்ணி எடுத்திருக்கேன். என்னடா மிஸ் ஏதாவது சமையல் குறிப்பு சொல்கிறாங்களான்னு பார்க்காத, என்ன பண்ணுறேன்னு பாரு. ஒரு இதில் நான் கொஞ்சம் குங்குமம் ஆட் பண்ணிக்கிறேன் ஒரு கப்பில், ஓகேவா? கொஞ்சம் குங்குமம் ஆட் பண்ணிக்கிறேன். இன்னொரு கப்பில் வந்து மஞ்சள் ஆட் பண்ணிக்கிறேன். வீட்டில் இருக்க பொருள் யூஸ் பண்ணி பண்ணுறேன், எதுவும் சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்டும் கிடையாது, ஓகேவா? ரொம்ப தப்பாக எதுவும் யோசிக்காத, சமையலும் இல்லை சயின்ஸும் கிடையாது. என்ன பண்ணுறேன்னு பாரு. இப்போ நான் வந்து ரெண்டு பீஸ் சாக் பீஸ் எடுத்துருக்கேன். டீச்சர் கையில் வேறு என்ன இருக்கும்? சாக் பீஸு ரெட் பென் தான் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த ஒரு பீஸை வந்து இந்த ரெட் கலரில் போட்டுடுறேன், இந்த ஒரு பீஸை இந்த எல்லோ கலரில் போட்டுடுறேன். ஓகேவா? என்ன ஆகுமா இது? இது என்ன ஆகும்? இது கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாமா என்ன ஆகுதுன்னு? இப்போ அந்த ரெண்டு சாக் பீஸ் கலரும் பாரு, நம்ம வெள்ளை கலர் தான் போட்டோம், ஆனால் ஒன்று வந்து பயங்கர எல்லோ வந்து பயங்கரமாக இருக்குது, ரெட்டும் ரெட்டு கலரில் இருக்குது. இதுலேருந்து நமக்கு ஏதாவது புரியுதா? எப்பவுமே பெரியவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? Tell me about your friends, I will tell about you அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உன் நண்பர்களை பற்றி சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? ஓகே, இப்போ மிஸ் உனக்கு காட்டினேன் இல்லையா, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் காட்டினேன் இல்லையா? அந்த சாக் பீஸ் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வாட்டரில் போட்டேன்னா, விதவிதமான கலருக்கு தண்ணியில் போட்டேன்னா அதை வந்து அந்த கலராக மாறிடுது. அதே மாதிரி தான் நாம்பளும் அந்த சாக் பீஸ் தான் நம்ம, ஓகேவா? அந்த கலர் கலர் தண்ணியெலாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸு. அவங்க எப் நல் எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி நம்மளும் மாறிடுவோம். If they are good, very good, பரவாயில்ல, அவங்க நல்ல நல்ல நண்பன், அவங்ககிட்ட நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்குது அப்படின்னா அதை நம்ம கற்றுக்கிறதுல எந்த தவறுமே இல்லை. ஆனால் அதே ஃப்ரெண்டு அவனுக்கு ஒரு சில வேண்டாத பழக்கங்கள் இருக்கலாம், அவன் கூட நம்ம நட்பை கண்டினியூ பண்ணுறது நல்லதா? அவன் என்ன சொல்லுவான், அவனுக்கு ஏதோ ஒரு கெட்ட பழக்கம் இருக்குன்னு வச்சுப்போம், என்ன ஒரு சிகரெட் பிடிக்கிறான்னு வச்சுப்போம். ஏன்னா எல்லாம் வந்து ஒரு அட்வென்ச்சர் நினச்சிக்கிறாங்க, ஓகேவா? டிவிலலாம் ஹீரோ பண்ணுறாங்க, நானும் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அது ஒரு அட்வென்ச்சராக நினச்சிக்கிறாங்க. அதான் ஹீரோயிசம் நினச்சிக்கிறாங்க எல்லாரும். அது ஒரு தப்புன்னு அவங்களுக்கு தெரியறதே கிடையாது, தப்புன்னு தெரியாமலே அவங்க இதெல்லாம் செய்கிறாங்க, ஓகேவா? ஸோ உன் ஃப்ரெண்டே இந்த மாதிரி ஒரு தப்பான பழக்கத்தில் அடிமையாக இருக்கான்னு வச்சுக்கோ. First what will try to do, நம்ம என்ன பண்ணுவோம், அவனை திருத்துறதுக்கு ட்ரை பண்ணுவோம் இல்லையா? அவன் திருந்தலை, ஸோ உன்ன மாதிரி நல்ல ஃப்ரெண்ட் இருந்தால் ஓகே, திருந்தறதுக்கு ட்ரை பண்ணுவான், ஓகே. இல்லை அவனை மாதிரி இன்னொருத்தன் கிடைக்கிறான்னு வச்சுக்கோ, அவன் கூட இடை வாடா அப்படின்னா இவனும் சேர்ந்து அந்த பழக்கத்துக்கு அடிமையாக வாய்ப்புகள் இருக்குது. நீங்களாம் குழந்தைங்க, ஏன்னா டெம்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, அவனும் பண்ணுறானே, நாம் பண்ணி பார்த்தா என்ன அப்படின்ட்டு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பிள்ளைங்க இந்த மாதிரி பழக்கத்துக்கு அடிமையாகிறதுக்கு முக்கிய காரணம் ஃப்ரெண்ட்ஸ் தான். Okay, choose your friends wisely. Once தெரிஞ்சிருச்சா சரி திருத்த ட்ரை பண்ணலாம். என் ஃப்ரெண்டை நான் திருத்த ட்ரை பண்ணுறேன் மிஸ், இதில் என்ன மிஸ் இருக்குது, ஓகே திருத்த ட்ரை பண்ண முடியல, நீயும் அந்த மாதிரி ஆக போறியா சொல்லு, இல்லைல்ல. ஸோ என்ன பண்ண முடியும் உன்னால்? நீ குழந்தை, உன்னால் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. Try to avoid such friendships. ஏன்னா உன் வாழ்க்கை முக்கியம், உன் லைஃப் முக்கியம். ஃப்ரெண்ட்ஷிப்போட ஃபஸ்ட்டு உன் லைஃப் முக்கியம். நாளைக்கு உனக்கு ஏதாவதுன்னா அவன் வந்து பார்க்க போகிறது இல்லை, உன் ஃப்ரெண்டாக வந்து பார்க்க போகிற, உனக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம எவ்வளோ படம் ஆரம்பிக்கும் போது அதில் என்னதான் கெட்டது வந்தாலும் ஃபஸ்ட்டு என்ன வருது? ஒரு தேட்டருக்கு போனோன்னே ஃபஸ்ட்டு என்ன வருது? ம் ஃபஸ்ட்டு அந்த ஆடு தானே வருது. Cigarette smoking is injurious to health வருதா? அதே மாதிரி தான் ஆல்கஹால் கன்சப்ஷன். ஒன்று வந்து இன்னொன்றுக்கு லீட் பண்ணும். ஒரு கூட நிறைய ஆப்பிள் இருக்குது, அதில் ஒரே ஒரு அழுகி போன ஆப்பிளை வச்சுன்னா என்ன ஆகும்? அந்த ஒரு கெட்ட ஆப்பிள் வந்து நல்ல ஆப்பிளை மாறிடுமா? ஏன்னா கூட எல்லாமே நல்லதாக இருக்குது, நல்ல ஆப்பிளாக மாறிடுமாமா? இல்லை, எல்லா நல்ல ஆப்பிளும் அழுகி தான் போகும். அது சயின்ஸு, இது வாழ்க்கை. ஓகேவா? எவ்வளோதான் எல்லாரும் நல்லவளாக இருக்கீங்க, ஒரே ஒருத்த மட்டும் செட்டில் ஏதோ ஒரு நான் பாய்ஸ் மட்டும் சொல்ல, கேர்ள்ஸ்க்குமே சொல்கிறேன், அவங்களுக்கு என்ன பழக்கம் இருக்கும்? Okay, whatever it is, try to choose your friends who are wise, who have good habits. ஓகேவா? ஃபஸ்ட்டு இதை பார்த்துக்கோ. This will decide your future. ஓகேவா? இதுதான் உன்னோட எதிர்காலத்தை தீர்மானிக்க போகுது. இப்போ நாங்களாம் என்ன பண்ணுவோம் தெரியுமா? படிக்கும்போது படிக்கும்போது வேலை பண்ணும்போது எல்லா இடத்துலையுமே வந்து நல்ல நட்பு தான் எங்களுக்கு இருந்திருக்கு. ஏன்னா கூடா நட்பு கேடில் முடியும். அந்த கூடா நட்பு நமக்கு வேண்டாம். ஓகேவா? இப்போ மழை தண்ணி இருக்கு, மழை தண்ணி மழை ஜோராக பெய்யுது, அது வந்து கடல்ல போய் விழுது, ஆறுல விழுது, இல்லை சேருலையும் விழுது. ஓகேவா? ஒரு அழகான தாமரை குளத்தை விழுது. ஸோ அதோட பயன் வந்து வெவ்வேறு விதமாக இருக்கும். இதே ஒரு சிப்பியில் உலர அந்த மழை துளி வந்து என்ன ஆகுது? ஒரு முத்தாக கிடைக்குது. அதுதான் நான் சொல்ல வரேன். Choose your friends. அந்த சிப்பிலேருந்து வர முத்து மாதிரி உன் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் ஓகே.
So choose your friends wisely. தே ஃப்ரெண்ட்ஸை வந்து தயவு செய்து சரியான ஃப்ரெண்ட்ஸாக தேர்ந்தெடு. அப்போ தான் உன் வாழ்க்கை முன்னேறும். இப்போது கர்ணன் வந்து நம்ம நிறைய படிக்கிறோம். மகாபாரத கதையில் கர்ணனை பற்றி படிக்கிறோம், எப்படிப்பட்டவர் நம்ம படிக்கிறோம். கொடை வள்ளல், எல்லாருக்கும் கொடுக்கறதுல மன்னன், அப்படிலாம் படிக்கும்போது அவரோட ஒன்லி ஃப்ளா என்ன, அவரோட ஒரே ஒரு தவறு என்ன? He chose someone who was bad. அவர் தேர்ந்தெடுத்த நட்பு சரி கிடையாது, அவருக்கான நட்பு சரி கிடையாது. மைட் பி துரியோதனனுக்கு ஒரு நல்ல நண்பன் கிடைச்சா கர்ணன். ஆனால் கர்ணனுக்கு துரியோதனன் எவ்வளோ நல்லது செஞ்சிருந்தாலும் he was பேட்ல, அவர் கெட்டவர் தானே. துரியோதனன் கெட்டவர் தான். So that was end of Karna. அவர் ஃப்ரெண்ட்ஷிப்னால தானே அவரோட வா முடிஞ்சு போச்சு. அவருக்கு எல்லாமே முடிஞ்சு போனது ஃப்ரெண்ட்ஷிப்னால தானே. புரியுதா? கர்ணன் மாதிரி ஃப்ரெண்டு கிடைச்சா ஓகே, துரியோதனன் மாதிரி ஃப்ரெண்டு கிடைச்சா என்ன பண்ணுறது? Try to avoid such people. அந்த மாதிரி நட்பு நமக்கு தேவையில்லை. அது கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, பாய்ஸாக இருந்தாலும் சரி, choose your friends, think wisely.
நண்பன்ல ஏதுமா நல்ல நண்பன் கெட்ட நண்பன்? நண்பன்னாலே நல்லவன் தான்.
Bye.